ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு இருக்கும். இவங்க பேர் வந்துட்டு லக்ஷ்மி வாசுதேவன். இவங்களை நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க. எல்லா கதாநாயகன் அப்படின்னா கதாநாயகி அம்மா ரோல் நடிச்சிருப்பாங்க. நிறைய வந்துட்டு சீரியலில் வேற தற்போது பயங்கர பிஸியாக நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. பட் என்ன ஆச்சுன்னே தெரியல இவங்களுக்கு. இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. பெருசாக டெஃபினட்டாக இவங்களுக்கு யாருமே வந்துட்டு கவர்ச்சி கதாபாத்திரம் கொடுக்க போகிறது கிடையாது. படத்துலையும் வந்துட்டு கவர்ச்சியாக அவங்க நடிக்க போகிறது கிடையாது. ஏன்னா கதாநாயகி அம்மா ரோல் தான். சீரியலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மா ரோலில் தான் வந்து நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருந்தாலும் நாற்பத்தி அஞ்சு வயசுல வந்துட்டு தற்போது அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பயங்கர கவர்ச்சியாக வீடியோக்களும் புகைப்படங்களும் போட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். இதை பார்த்து எல்லாமே மேடம் என்ன மேடம் ஆச்சு உங்களுக்கு, என்ன இவ்வளோ கவர்ச்சியாக இருக்கீங்க? ஆனால் இவங்களை பார்த்தா வந்துட்டு அவ்வளோ பெருசாக தெரியல. உடனே ஆன்டி ஹீரோலாம் சொல்கிறாதீங்கடா. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வயசுக்கு மீறிய கவர்ச்சியை வந்துட்டு வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்களாம் சமூக வலைத்தளத்தில். அதை பற்றி தான் இப்போ ஒரு டாக்கே போயிட்டு இருக்கு. பரவாயில்லையே இவங்களா இவ்வளோ கவர்ச்சியாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்துட்டு அதிர்ச்சியாக வந்துட்டு பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க இவங்களுடைய கவர்ச்சி வீடியோவும் கவர்ச்சி புகைப்படங்களையும். ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கதாநாயகிகளுக்கு அம்மா வேடத்தில் நடிக்கும்போது இவங்க கதாநாயகியாக நடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க, டவுட்டே கிடையாது. ஸோ இவங்களோட வீடியோ தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்து உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.